மாவட்டங்கள்ல தான் மழை சொல்லியிருக்கிறாங்க. ஆனா இந்த திருநெல்வேலியை பொறுத்த வரைக்கும் என்ன குளங்கள்லாம் நம்பல, எவ்வளவு மழை பெஞ்சாலும் தாங்கக்கூடிய இடத்துல தான் இருக்குது. அதனால மழை வந்துன்னா பரவாயில்ல, இந்த குளங்கள் நம்பும், விவசாயத்துக்கு நல்லா இருக்கும். ஆனா எது இருந்தாலும் மான நகராட்சி மாநகராட்சியை பொறுத்த வரைக்கும் மக்கள் பாதிக்கப்படாத அளவுக்கு எல்லா நடவடிக்கைகளும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் பூரா எடுக்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி நகராட்சி பேரூராட்சியிலையும் எங்க எல்லாம் எம்டி எங்க எம்டி சிஎம்டி வந்திருக்காங்க, எம்டி டிடிபி வந்திருக்காங்க, ஸ்பெஷல் ஆஃபீஸர் வந்திருக்காங்க. கலெக்டரோட இருந்து எல்லா நடவடிக்கைகளும் மக்கள் பாதிக்கப்படாத அளவுக்கு எடுக்கிறதுக்கு நடவடிக்கை எடுக்கிறதுக்கு எல்லாம் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் பூரா எடுக்கப்பட்டிருக்கு.
இல்ல, இப்ப சென்னையில வந்து ஏற்கனவே சரியாக பாதுகாப்பு தூர்வாங்க கூடாதனால சென்னை உள்ளிட்ட பல்வேறு பகுதியில வெள்ளம்.
யார் சொன்னா?
அதே போலதான் இல்ல இல்ல ஏற்கனவே நம்ம பார்த்தோம்.
யார் சொன்னா? நான் சென்னை நீ இங்க திருநெல்வேலியில இருக்கிறாலும் சென்னையில தூர்வார். இன்னைக்கு ஆறு சென்டிமீட்டர் மழை பெஞ்சிருக்கு.
இல்ல, ஏற்கனவே
ஒரு சப்வே கூட உள்ள எல்லா சப்வே ஒரு எல்லா சப் நான் சொல்றேன் சார், இன்னைக்கு ஆறு சென்டிமீட்டர் மழை பெஞ்சிருக்கு.
மக்கள்
ஒரு சப்வே கூட நிறுத்தல, எல்லா சப்வேவும் போயிட்டு இருக்கு போக்குவரத்து.
புறநகர் சொல்றேன்.
நான் சொல்றேங்கல்ல, போக்குவரத்து போயிட்டு இருக்கு, எந்த இடத்துலயும் தண்ணி நிக்கல, எதுவும் ஒண்ணும் பாதிப்பே கிடையாது சென்னையில. முதலமைச்சர் கேரளாவில இருந்தாலும் கூப்பிட்டு ஆய்வு பண்ணிட்டு இருக்கிறார்.
மழை எச்சரிக்கை எந்த அளவுல இருக்கு சார் நமக்கு இங்க?
ஒண்ணும் இல்லை சார், மழை நீங்க எல்லாம் சின்ன எல்லாம் எல்லா குளமுமே முப்புல சார். மழை வந்தா எல்லாம் தாங்க, எவ்வளவு தூரம் வந்தாலும் மழை வந்தா தேவை மழை. ஆஹ் மழை இது
இங்க மாஞ்சோலை தேயிலை தோட்ட தொழிலாளர்கள் எல்லாருக்கும் வந்திருக்காங்களா இன்னைக்கு?
சார்.
இல்ல, கிட்டத்தட்ட ஐநூறு குடும்பத்துக்கு மேல இன்னும் இப்பதான் வந்து சொல்றாங்க. அவங்க யாருமே அவங்க புறக்கணிக்கப்படாங்க.
இல்ல இல்ல அங்க நீங்க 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 வந்து
இல்ல, அந்த பேர் வச்சு
ஏங்க, நான் மொத்தம் முதலமைச்சர் பெரிய அதிகாரிகளை வச்சு ஆய்வு செஞ்சு அவங்களுக்கு பதினேழு வகையான உதவிகள் செய்வதற்கு அறிக்கையை கொடுத்து அவங்க கொடுத்துட்டோம்.
மொத்தமா
இடம் வேணும்னு கேட்டா பட்டா கொடுக்குறோம், கட்டடம் வேணும்னு கேட்டா கட்டி கொடுக்குறோம், கட்டின கட்டடத்தை கொடுக்குறோம், புதுசா கட்டியும் கொடுக்குறோம். அவங்க மகளிர் உதவித்தொகை அந்த உரிமை தொகை கேட்டாங்க, எலிஜிபிள் இருந்தா அதையும் கொடுக்குறோம். எல்லா விஷயம் தொழில் தொடங்க கடன் கொடுக்குறோம்ல, எல்லாமே தலைவர் சொல்லியிருக்காங்க. சொல்லிட்டு வந்தோம், அவங்களும் சாட்டிஸ்ஃபைடு. இன்னைக்கே கூட பதினாலு பேருக்கு வீடு கொடுத்துருக்குறோம். மற்றவங்க கேட்டாங்க எங்களுக்கு ஒரே மாதிரி கம்யூனிட்டி மாதிரி ஒரே இடத்துல வேணும்னு கேட்டாங்க. அதே முதலமைச்சர் வீடு கட்டு திட்டத்துல கட்டி கொடுக்குறோன்னு சொல்லியிருக்கோம், பட்டா கொடுக்குறோன்னு சொல்லியிருக்கோம். அவங்க லோன் கேட்டா லோன் பண்ணி கொடுக்குறோன்னு சொல்லியிருக்கோம்.
இல்ல, கிருஷ்ணசாமி சொல்றது ஒரு மிக மிகப்பெரிய குற்றச்சாட்டு.
இல்ல நீங்க நான் சொன்னதை கேட்டதை சொல்லிட்டேன்.
இல்ல, அவர் சொல்ல குற்றச்சாட்டு நீங்க பதில் சார்.
இல்ல அவரு இல்ல இல்ல அது
சிஎம் வரும்போது என்னென்ன புதிய திட்டங்களுக்கான திறப்பு விழா நடக்கிறதா திட்டமிட்டு நெக்ஸ்ட் வந்து வர்ற மாதிரி சொல்றீங்க.
சிஎம் முதலமைச்சர் வந்து வரும்போது இங்க வந்து புதுசா அந்த நாலாயிரம் கோடியில ஒரு ஃபேக்டரி ஒன்று திறந்து கட்டியிருக்காங்க, அது திறப்பாரு. மருத்துவமனை ஆஹ் இது வந்து மருத்துவமனை கட்டடம், பொது கட்டடம் எண்பது கோடி கட்டி திறப்பாங்க. தாமிரபரணி இணைப்பு நதி நதிநீர் இணைப்பு திறக்கிறாங்க. மற்றபடி இன்னைக்கு எல்லாம் புறவழிச்சாலை, மேற்கு புறவழிச்சாலை அடிக்கல் நாட்டுறாங்க. இன்னும் புதிய திட்டங்களுக்கு அரி திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டுறாங்க. முடிஞ்சிருக்கிற பணியில, முடிய போற பணிகளை எல்லா பணிகளையும் திறந்து வைக்க போறாங்க. நலத்திட்ட உதவிகள் பட்டா கொடுக்கறது, நலத்திட்ட உதவிகள் கொடுக்க போறாங்க.
எந்த டைம் ப்ரொபோஸ் பண்ணி
இந்த ஸ்மார்ட் சிட்டில முதல்வர் ஏற்கனவே திறந்து வைத்த ஒன்றரை ஆண்டு இன்னும் அமலுக்கு வரலையா? ஸ்மார்ட் ஸ்மார்ட் சிட்டி திட்டத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மேல திறந்து முதல்வர் திறந்து வைத்தாங்க ஹோல்சேல் மார்க்கெட்.
எது
இந்த மாதிரி நிறைய பல நிறைய திட்டங்கள்.
சில இது கோர்ட்ல இருக்கு, ஏலம் விடுறதுல சிக்கல் இல்ல.
இல்ல இல்ல அது வந்து கோட்டை இல்லையா? அது வந்து
கேளுங்க, பழைய ஆளுங்க எங்களுக்கு வேணும்னு கேக்குறாங்க. ஏலம் விடுறது சொல்லியிருக்கான். ஏலம் விட்டதுல குறைச்ச தொகை அதிகமா சொன்னோம்னா ஏலம் எடுக்க வரல. இந்த தடவை குறைச்சு கொடுத்து ஏலம் விட சொல்லியிருக்கான். ஏலம் விட்டு எடுத்து
அதெல்லாம் குப்பை கிடங்கா மாத்திருக்காங்க. குப்பை அங்க
அதெல்லாம் குப்பையெல்லாம் கிடங்கெல்லாம் மாத்த மாட்டேன் சார். நீங்க என்ன அவ்வளவு பெரிய கட்டடம் கட்டிட்டு குப்பை கிடங்கெல்லாம் எப்படி சார்?
பஸ் ஸ்டாண்ட் பஸ் ஸ்டாண்ட் கட்டியிருக்கோம்.
நியூஸே போடுது.
பஸ் ஸ்டாண்ட் இன்னும் ஒரு கடைகள் கூட அதுல வரல. அதுக்கு
சார் நான் சொல்றேன் இந்த கடையில விடுறதுல, பஸ் ஸ்டாண்ட் கடை கடைகள் விடுறதுல ஏற்கனவே இருந்தவங்க எங்களுக்கு வேணும்னு கேக்குறாங்க. அதுக்கு சட்டத்துல இடம் இல்லை எங்களுக்கு கொடுக்கறதுக்கு. ஏற்கனவே வந்து புதுசா வந்து கேட்கும் போது தொகை அதிகமா வருதுன்றாங்க. அதை குறைச்சி வச்சு கொடுக்க சொல்லி ஏலம் விட சொல்லி இப்பதான் இன்னைக்கு எல்லா ரெவ்யூ மீட்டிங்ல பூராத்தையும் ஏலம் விட சொல்லி.
சார், அனுமதியே வாங்கப்படலைன்னு நீதிமன்றத்துல சொல்றாங்க சார்.
அரசு அலுவலகங்களே அதாவது பப்ளிக்கு ஒரு வருஷம் டாக்ஸ் நோட்டீஸ்
எதுக்கான
புதிய பஸ் ஸ்டாண்டுக்கான புதிய பஸ் ஸ்டாண்டுக்கான வந்து பொதுப்பணித்துறையோ அல்லது மாநகராட்சி நிர்வாகம் சார்பாகவோ இல்ல மாசு கட்டுப்பாடு எந்த அனுமதி வாங்கப்படலைன்னு
கொடுக்கப்படுது.
அது ஏற்கனவே அவங்க
நீதிமன்றத்தில் சார் வழக்கு தொடர்ந்துருக்காங்க.
பத்த நாங்க பாத்துக்கிறோம். அனுமதியில நாங்க வாங்கிக்குவோம் சார். இப்போ சார் பணம் போட்டு வரணும்.
சார், மகளிர் உரிமை தொகை இப்போ மொத்த முதல் கொடுக்க போறோமா இல்ல ஏற்கனவே கொடுத்துருக்கோமா சார்? மாத்தி
அதெல்லாம் இல்ல, அவங்க ஏற்கனவே கொடுத்துருக்கான்.
எவ்வளவு பேர் சார்?
அது கணக்கு கணக்கு.